என்பதை சிறப்பாக நாம் பார்ப்போம்.
செகண்ட் ஓடுதா?
இந்த நிகழ்விற்கு சிறப்பான முறையிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திருச்சி தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் தங்கவேல் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ஒரு இளைஞராக இந்த சமூகத்திற்காக அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற செயலாளர் அண்ணன் என் பாலசுப்ரமணியன் அவர்களே, மற்றும் பொருளாளர் சிதம்பரம் அவர்களே, நாகராஜன் அவர்களே, மற்றும் செல்வம் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, சிவகுமார் அவர்களே, மற்றும் திருச்சி மாநகர் மாவட்ட சங்கத்தின் சார்பாக மாநகரத்தினுடைய தலைவர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே, மாநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் தர்மலிங்கம் அவர்களே, மற்றும் மதியண்ணன் அவர்களே, மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகள் அத்துணை பேரும், மற்றும் தேனி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் மாவட்ட செயலாளர் காந்தி அண்ணன் அவர்களே, இதற்கெல்லாம் சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே மாநிலத்தினுடைய தலைவர் பேராசிரியர் முத்து ஆசிரியர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்.
ஓடுதா?
நமக்காக தொடர்ந்து களத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் கம்பம் ராஜனையா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதுபோல மாநிலத்தினுடைய பொருளாளர் சங்கை முருகன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். பொருளாளராக முதல் முதல்ல கள்ளக்குறிச்சியில ஒரு சிறப்பான நிகழ்வை தமிழகமே திரும்பி பார்க்கின்ற அளவில் அங்கே சிறப்பாக செயலாளராக பணியாற்றி இப்ப நடந்த கடந்த தேர்தலிலே மாநில பொருளாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் ஒரு பட்டதாரி. சிறப்பான முறையிலே கணக்கு வழக்குகளை தமிழகத்திலே இருக்கக்கூடிய கடைகோடி கிராமத்து மருத்துவனும் ஒத்த ரூபா கொடுத்தா கூட அது தெல்ல தெளிவாக வரக்கூடிய காலங்களிலே வரக்கூடிய இளைஞர்கள் அறிந்து கொள்ளுகிற அளவிலே அவருடைய அந்த கணக்கு வழக்குகள் அமையப்பெறும் என்பது உறுதி. அப்படிப்பட்ட ஒரு மாநில நிர்வாகத்தை இந்த 2025 நாம் பெற்றிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நிர்வாகம் சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் நாம் இன்னும் எங்கே இருக்கின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை நம் சமூக உறவுகள் உணர்ந்து பார்க்க வேண்டும். நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? கோரிக்கையை வைக்கக்கூடிய இடத்துல தான் இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா நாம் எங்க வரணும்? கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய இடத்திற்கு நம்ம வரணும். அப்ப எப்படி வர முடியும்? கல்வி என்கின்ற பேராயுதத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும். கல்வி என்கின்ற பேராயுதத்தை எடுத்தோமேயானால் மட்டுமே தான் நாம் அதிகாரத்திற்கு வர முடியும். எண்ணற்ற சமூகங்கள் விடுதலை அடைந்திருக்கின்றது. அந்த அடைந்த சமூகங்கள் கூட இன்னும் நாங்கள் அதிகாரத்தின் விளிம்பை கூட நுகர்ந்து பார்க்கவில்லை என்று ஒரு தலைவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் அந்த பக்கமே இன்னும் போகல. காரணம், அந்த கல்வி என்கின்ற பேராயுதத்தை நாம் கையில் எடுத்து கீழ்நிலையில அதிகாரம் என்பது எங்கே இருக்கின்றது? கடைகோடியிலே ஒரு கிராம நிர்வாக உதவியாளர் தொடங்கி மாவட்ட ஆட்சியர் வரை அந்த அதிகாரம் என்பது இன்னைக்கு ஒரு கிராமத்துல ஒரு முடிதிருத்தும் தொழிலாளி பாதிக்கப்பட்டான் என்றால் ஒரு புகாரை கொண்டு சென்று காவல் நிலையத்திலே கொடுப்பதற்கு கூட நம்மால் இயலாத காரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம், அந்த புகாரை எப்படி தயார் செய்வது, அதை எடுத்து கொண்டு போய் காவல் நிலையத்தில் எப்படி கொடுப்பது, அப்படியே மீறி எப்படியாவது அந்த புகாரை கொண்டு சேர்க்கின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரி அந்த புகார் மீது எப்படிப்பட்ட நடவடிக்கை மேற்கொள்கிறார் என்று கேள்விக்குரியது. அதை தாண்டி நம்ம வந்து துணை வட்டாட்சியர்லேருந்து வட்டாட்சியர் வரைக்கும் போறோம், நம்முடைய கோரிக்கைகளை வைக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் போறோம். ஆனா மாவட்ட ஆட்சியருக்கு போனா கூட அங்கே நமக்கானது வெற்றிடமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த வெற்றிடத்தை எல்லாம் நிரப்ப வேண்டும் என்றால் நமக்கு கல்வி என்கின்ற பேராயுதம். அந்த கல்வி என்கின்ற பேராயுதத்தை நீங்கள் கையில் எடுப்பீர்களானால் மிக விரைவாக வரும். இன்னைக்கு திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக மணப்பாறையில் இப்படி ஒரு கூட்டம் நடக்குது. எல்லோருமே நம்ம என்ன பண்றோம்? இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறோம்? எவ்வளவு பெரிய கடுமையான உழைப்பு தெரியுமா? இங்க நாங்கெல்லாம் வர்றதுக்காக எத்தனை கஷ்டப்பட்டிருக்காங்க. அண்ணன் நைட்டு 12:30 மணிக்கு அண்ணன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து என்ன கூட்டு போறாங்க. ஐயாங்கெல்லாம் வந்து காலையில எத்தனை மணிக்கு புறப்பட்டிருந்தா இந்த ஏரியாவுக்கு வரணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர் சமூக உறவுகள், முடிதிருத்தும் தொழிலாளர்கள், கட்டிட வேலை செய்கிறவர்கள், கார்பெண்டர் வேலை செய்கிறவர்கள், எத்தனை தொழில் செய்யறோம். இன்னைக்கு பல்வேறு தொழில்களை முனைப்போடு செய்யறோமே. ஒரு சமூகம் சார்ந்த ஒரு நிகழ்வு நடக்கின்றது. நாம் குடும்பமாக நாம் சார்ந்த பகுதியிலாவது ஒன்று கூட வேண்டுமா அல்லவா? இன்னைக்கு எவ்வளவு பேர் வெளியில வந்து போராடிக்கிட்டு தன்னுடைய ஒட்டுமொத்த பலத்தையும் ஓட்டு வங்கியையும் இந்த அரசியல்வாதிகள் மத்தியிலும் அரசு மத்தியிலும் காட்டுறான். அப்படி காட்டுகின்ற பொழுதுதான் வெகுஜன மக்கள் மத்தியிலே அவருடைய வாக்கு வங்கி பிரதிபலிக்கின்ற பொழுதுதான் அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகின்றன. வெகுஜன மக்களுடைய வாக்கு வங்கியை மட்டுமே பார்க்கின்ற இந்த அரசியல்வாதிகள் மத்தியில நம்முடைய அடையாளத்தை நாம் எப்பொழுது படுத்தப்படுகின்றோம் என்பதை உணர வேண்டும். உறவுகளே, ஒவ்வொருவரும் ஒரு 10 பேரை உருவாக்கணும், 10 பேரை கூட்டு வரலாம். நோட்டீஸ் போடுறாங்க, இந்த கோரிக்கை வடிவமைச்சிருக்கிறாங்க. பிறகு நம்முடைய கல்வி பிள்ளைகளுக்கு சான்றிதழ் கொடுக்க, அவர்களை ஊக்குவிக்க எந்த அளவிற்கு யோசிக்க வேண்டும் இல்லையா? எத்தனை முறை அதை யோசிச்சு அவர்களுக்கு பாராட்டு சான்று கொடுக்கணும். முதல் பரிசு பெற்றவர்களுக்கு, இரண்டாம் பரிசு பெற்றவர்களுக்கு, மூன்றாம் பரிசு, ஆறுதல் பரிசு. ஆறுதல் பரிசும் என்பது மிகப்பெரிய ஒரு கேடயம். யாரையும் வந்து சும்மா விடக்கூடாது. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும். முதல் மதிப்பெண் எடுப்பவர்கள் மட்டும்தான் சாதனையாளர்கள் கிடையாது. கடைசியிலே இருக்கக்கூடியவரும் சாதனையாளராக வரக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொரு துறையில ஒவ்வொருவரும் உயர முடியும். தான் சார்ந்த துறையை சிறப்பாக நடத்த முடியும். அப்படி முதல் மதிப்பெண் எடுப்பவர்கள் மட்டுமே புத்திசாலி, திறமைசாலிகள்ல கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துற மாணவனும் சிறப்பானவராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப என்னோட படிச்ச எத்தனை மாணவர்கள் முதல் மதிப்பெண் இருக்கான். இன்னைக்கு டாஸ்மாக்ல சூப்பர்வைசரா போய் மதுவுக்கு அடிமையாகி நிற்கிற ஆட்கள் இருக்காங்க. அவன் என்னைய பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவில் இருக்கிறான். இன்னைக்கு என்னுடைய மகன் வந்து டாக்டர் ஆஃப் ஃபார்மசி படிக்கிறான், 6 வருஷ கோர்ஸ். என்னுடைய மகள் இன்னைக்கு வந்து பிடெக் ஐடி படிக்கிறாங்க. ஒரு முடிதிருத்தும் தொழிலாளியா இருந்து நடை கொண்டு வர்றது நம்முடைய எண்ணமும் செயலும் சரியாக இருக்கின்ற பொழுது நாம் அடையக்கூடிய இலக்கை அடைவோம். நாம் எதை நோக்கி பயணிக்கின்றோம் என்பதை நாம் தீர்மானிக்கணும்.